அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மகிழ்ச்சியான மாலை வேளை. இன்னைக்கு நம்ம கேலக்ஸி பதிப்பகத்தின் சார்பா மலையாளத்தில் பெருமக்களின் கவனத்தை ஈர்த்த பதிச்சி என்ற நூலோட தமிழ் மொழியாக்கம் செய்யப்பட்ட நூல் தாதி என்ற பெயரில் வெளியீட்டு நிகழ்வு நடைபெற இருக்குது. அந்த நிகழ்வுக்கு இத்தனை பேர் கூடி வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை இரவு, நாளைக்கு வேலை இருக்கு. இருந்தாலும் இந்த ஒன்பது மணிக்கு இத்தனை பேர் கூடி வந்தது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆஹ் வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். முதலாவதா இந்த நூலை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு விழா தொடங்கும் போது வணக்கம் சொல்லி வரவேற்று தொடங்குவது வழக்கம். நான் முதல்ல ஒருத்தருக்கு நன்றி சொல்லிட்டு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நூல் குடிலின் நிறுவனர் மெய்யப்பண்ண அவருடைய அரங்குல தான் நமக்கு வெளியிட இடம் கிடைச்சிருக்கு. அவருக்கு முதல்ல நன்றி. இப்ப த பதிச்சி என்ற தாதியை பத்தி சொல்லணும். நூலை சொல்லிட்டு அப்புறமா வெளியீட்டுக்கு போகலாம். தாதி என்ற நூலை வாசிக்கிறதுக்கு ஆஹ் நீங்க ஒரு ரயில் பயணத்திலேயோ ஒரு பரபரப்பான இடத்துலயோ ஒரு சந்தையிலயோ இது போற புத்தக கண்காட்சியிலேயோ இத்தனை கூட்டத்துக்கு மத்தியில வாசிக்க முடியாது உங்களால. ஏன்னா தாதி மென்மையா உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்குது. இந்த தாதியை வாசிக்கிறதுக்கு நீங்க ஒரு அமைதியான சூழல்ல முதல் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு இந்த தாதி நூலை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க அப்படின்னு தாதி ஒரு கோரிக்கை வைக்குதுன்றத முன்கூட்டியே ஒரு பதிப்பாளரா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தாதி என்ற நூலில் உள்ள சிறுகதைகள் எழுப்பப்படும் எழுப்ப போகும் பேரோசை ஒரு அமைதியான சூழல்ல இருந்தா தான் உங்களுக்கு முழுமையா வந்தடையும். அப்படியான ஒரு ஒலியை எழுப்பக்கூடியது இந்த தாதி நூல். ஒரு சின்ன சங்கு பார்த்திருப்பீங்க. அந்த சங்கு பார்க்க வெறும் சிறிய சங்காகத்தான் இருக்கும். அதை எடுத்து காதுல வச்சீங்கன்னா அதுக்குள்ள இருந்து ஒரு பேர் ஒலி எழும்பும். அது போலதான் தாதி என்ற சிறுகதை தொகுப்புக்குள்ள அவ்வளவு ஒலி அடங்கி இருக்கு. பெண்களின் குரலாக ஆண்கள் படிக்க வேண்டிய நூலாக இந்த நூல் வெளிவந்திருக்கு. இந்த நூல் ஆஹ் முதல்ல சொல்லணும்னா இன்னைக்கு என்னதான் இன்ன வரைக்கும் என்னதான் நம்ம படிச்சு பெண்கள் முன்னேறி வளைகுடா நாடுகள் வெளிநாடுகள் எங்கெங்கேயோ போய் வேலைக்கு போனாலும் வெளியில சுத்திக்கிட்டு இருந்தாலும் நீங்க நடக்கலாம் நீங்க நடக்கலாம் சுத்திக்கிட்டு இருந்தாலும் தொழில் முறையா வேலையில பணியில பெரிய பெரிய பதவிகள் இருந்தாலும் இன்னமும் பெற்றோர், தகப்பன், அண்ணன், தம்பி, கணவன், காதலன் ஏதோ ஒரு ஆணின் அதிகாரத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி தான் பெண்ணுடைய உலகம் இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கு. அதைத்தான் இந்த எழுத்தாளர் தன்னுடைய கதைகள் வாயிலாக சமூக வலைத்தளங்கள்ல பெரிய அளவுல ரீல்ஸ் போட்டாலும் போட்டோ போட்டாலும் போஸ்ட் போட்டாலும் இப்படி சுதந்திரமாக இருப்பதை போல் பெண் காட்டி கொண்டாலும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு அடக்குமுறைக்கு உட்பட்டு தான் இருக்கிறா அப்படின்றத ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இந்த கதைகள்ல பதிய வச்சிருக்கிறாங்க.
இந்த தாதி கதைகள்ல ஒவ்வொரு கதையா படிச்சுட்டே வந்தேன். இந்த பரிசுத்த காதல் அப்படின்ற ஒரு கதை கதையெல்லாம் படிக்கும்போது அதை முடிச்சுட்டு அடுத்த கதை போறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. பெண் குழந்தைகளை பெற்ற அப்பன் அப்படிங்கிறதுனால இன்னமும் என்னென்ன மாதிரியான வசீகரமான வார்த்தைகளால பெண்கள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்கன்றத இந்த இவங்க கதை சொன்ன விதம் பெரிய விதத்துல இந்த சமூகத்துல தோலுரித்து காட்டுது இந்த கதைகள். இன்னும் சொல்றேன், ஒரு நாலு வரி பத்து வரியில ஒரு கதையை சொல்லிட முடியுமா? நீங்க நடங்க நீங்க நடங்க சொல்லிட முடியுமா? மூக்குத்தின்னு ஒரு கதை, ஒரு மூக்குத்தி பத்தே வரிதான் கதை, ஒரு நிறைவேறாத காதல். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. கதை எப்படி சொல்லலாம் அப்படின்றதுக்கு அந்த கதையை படிக்கலாம். அந்த மாதிரி அந்த கதை போகுது. இறுதியா தாதின்ற கதை, தாதின்ற சொல் ரொம்ப முக்கியமான சொல், பெரும்பாலும் பழக்கப்படாத சொல் பெரும்பாலும் இருக்கு. ஆனா தாதி யாரு, அவங்களுடைய பணி என்ன, அவங்க ஒரு பெண்ணாக தன் குழந்தைகளை வளர்க்க என்னென்ன பாடுபட்டாங்க, அதற்கடுத்து அதன் மூலம் அந்த கதையின் மூலம் தான் பிரசவம் பார்த்த அந்த பெண்ணுக்கு எதை கடத்திருக்காங்கன்றதை இவங்க சொல்லி வரும்போது, இந்த கதையை பூரா படிச்சுட்டு வரும்போது, இது ஒரு பெண் எழுத்தாளர் தன்னுடைய அனுபவத்தை வச்சு எழுதின கதைனாலும் இதை கண்டிப்பா வாசிக்க வேண்டியது ஆண்கள் தான். இதை கண்டிப்பா முதல்ல ஆண்கள் வாசிக்கணும். ஆண்கள் தங்கள் பார்வையை, பெண்களின் மீதான பார்வையை வேறு விதமாகவும் ஒரு நல்ல விதமாகவும் பார்ப்பதற்கு இந்த தாதி என்ற நூல் ஒரு முக்கியமான நூலாக அமையும். இந்த நூலை கேலக்ஸி பதிப்பகம் வெளியிட்டதுல நான் பெருமகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வந்த உங்கள் அனைவரையும் வருக வருக நான் மீண்டும் வரவேற்றுட்டு நூல் வெளியீட்டுக்கு போகலாம். மகிழ்ச்சி, நன்றி.